சென்னை பட்டணத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் ஒரு தேவாலயத்துக்காக வாங்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய இடம். உண்மையிலே அழகா ஒரே வாரத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட், அந்த ஒரே வாரத்தினுடைய அனௌன்ஸ்மெண்ட்ல அவ்வளவுதான் அவங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி ஆகிறது. அழகாய் போய் அந்த இடத்த வந்து ரொம்ப நல்லா வாங்கிட்டாங்க. வாங்கினா அடுத்த நாள் வந்து ஒரு ஒரு கயவன் வந்து ஒரு ஒரு விரோதமான ஒரு மனுஷன் வந்து அங்க ஒரு காரியத்தை செய்யறான். அவ்வளவுதான், அந்த இடத்த வந்து சீல் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு ஏழு ஆண்டுகள் ஆகிறது. அந்த ஏழு ஆண்டுகள் ஆகியும் அந்த இடத்த வந்து இன்றைக்கு வரையும் திறக்க முடியல. அப்போ வந்து பணம் இருக்கிறதுனாலயோ, பொருள் இருக்கிறதுனாலயோ, ஆள்பலம் இருக்கிறதுனாலயோ, நமக்கு ஞானம் இருக்கிறதுனாலயோ செஞ்சிடவே முடியாது, செஞ்சிடவே முடியாது. யார் நினைச்சாதான் நடக்கும்னா, ஆண்டவரே என் பெலன் நீர்தான், என் பெலன் நீர்தான். இந்த ஜெபத்துல இருக்கிற யாருக்காக ஆண்டவர் சொல்றாருன்னு தெரியாது. வாலிப தம்பி தங்கச்சி, நீ எல்லா குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கர்த்தரால். நீங்க செய்யணும், கண்டிப்பா நீங்க முயற்சி எடுக்கணும், நீங்க பரீட்சைக்கு படிக்கணும், நீங்க போய் நிக்கணும், நீங்க உழைக்கணும், நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும், எல்லாமே ஓகே தான். ஆனா இது எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் பண்ணிட்டேன் சரியாயிரும், நான் பண்ணிட்டேன் அதை அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. இது எல்லாம் இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் கட்டளை இடுவாரானால் காரியம் அழகாய் கைகூடி வரும். இது எல்லாத்தையும் உங்க பார்ட்டில் நீங்க செஞ்சுட்டு ஆண்டவரே நீங்க இறங்குங்கன்னு போய் நில்லுங்க. உங்க அந்த பிரயாசத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும், உங்களுடைய முயற்சியில கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும், உங்களுடைய கரையத்துல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். ஆண்டவர் அழகாய் அதை நடத்த வல்லவராய் இருக்கிறார்.